அதிகார வர்க்கத்தின் அச்சுறுத்தல்கள், விசாரணைகளுக்கிடையே ஈழ நிலத்தில் தான் கற்ற பெற்ற அனுபவங்களை தன் படைப்பு சுதந்திரத்தின் வழியாக வலிமையான வரிகளால் வரலாற்று பதிவு செய்யும் ஈழ எழுத்தாளர் இவர். கவிதை, கட்டுரை, நேர்காணல், நாவல், ஆங்கில கவிதை நூல், சிங்கள நாவல் மொழியாக்கம் என பல்வேறு வடிவில் இவரது படைப்புகள் ஈழ விடுதலையை உள்ளடக்கமாக கொண்டு வெளிவருகின்றன. கவிஞர், எழுத்தாளர் தமிழ் திரு தீபச்செல்வன் அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்புடன் அழைக்கின்றோம்.
Discovery Book Palace, Discovery Publication இணைந்து தமிழ் தேசியம் ஏன், எதற்கு, எப்படி என்கின்ற இந்த நூல் வெளியீட்டு விழாவிலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தமிழ் நாட்டினுடைய, தமிழ் ஈழத்தினுடைய நம்பிக்கை மிகு தலைவர், மதிப்புக்கும் அன்புக்கும் உரிய அண்ணன் சீமான் அவர்களே, அரங்கிலே அமர்ந்திருக்கின்ற ஏனைய பெரியவர்களே, அரங்குக்கு முன்பாக கூடியிருக்கின்ற என் நேசத்துக்குரிய தாய் தமிழக உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கம். டிஸ்கவரி புக் பேலஸ் பதிப்பகத்தினுடைய பதிப்பாளர் திரு வேடியப்பன் அவர்கள் அண்மையிலே இந்த நூலினுடைய முகப்பை வெளியிடுகின்ற பொழுது ஒரு பதிவினை இட்டிருந்தார். அதன் தொடக்க வரிகளாக அவர் சில விடயங்களை பகிர்ந்திருந்தார். இப்போது தமிழ் தேசியம் என்பது சிலருக்கு நகைப்புக்குரிய விடயமாக மாறிவிட்டது என்று தன்னுடைய பதிவை தொடங்கியிருந்தார். தமிழ் தேசியம் என்பது உலகத்தமிழ் மக்களின் கூட்டுணர்வு. ஈழத்தில் வாழ்கின்ற, தமிழ்நாட்டில் வாழ்கின்ற, உலகமெங்கும் சிதறி வாழ்கின்ற அத்தனை மனங்களிலும் இருக்கக்கூடிய விடுதலை பற்றிய, சுதந்திரம் பற்றிய, தாய்நிலம் பற்றிய ஒரு கூட்டுணர்வும் ஏக்கமும் தாகமுமாகும். இந்த தமிழ் தேசியம் என்கிற சிந்தனைக்காக, அதன் கனவுக்காக சுமார் 44,000 விடுதலை புலி வீரர்களை விதைத்திருந்த மண்ணிலிருந்து நான் வந்திருக்கின்றேன்.
நாங்கள் இப்போதும் நம்புகின்றோம், எங்கள் மண்ணுக்குள் விதைக்கப்பட்டிருக்கும் எங்கள் மாவீரர்கள் எங்களுக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள், களமாடிக் கொண்டிருக்கிறார்கள், எங்கள் கனவுகளை அடைகாத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் எங்கள் தேசத்தில் இன்னமும் நாங்கள் தலை நிமிர்ந்து சிங்கள தேசத்தினுடைய இன அழிப்பு போரினை எதிர்கொண்டபடி வாழ்ந்து வருகிறோம். எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் வாழ்வதென்பதும் போராட்டமே. நான் தமிழ்நாட்டுக்கு வந்திருந்த சமயத்திலே பல்வேறு நபர்களை சந்தித்திருக்கக்கூடிய தருணங்களிலே என்னோடு தம்பி நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த சுரேஷ் தமிழன் என்கிற தம்பி என்னோடு பயணம் செய்து கொண்டிருந்தார். சந்தித்திருக்கக்கூடிய எல்லா நபர்களும் முதலாவது சீமான் அண்ணன் அவர்களை பற்றிய பேச்சோடு தான் தொடங்குகிறார்கள். தம்பி சுரேஷ் Naam Tamilar கட்சியைச் சேர்ந்தவர் என்பது அவர்களுக்கு தெரியாது. இன்று எல்லோருடைய பேச்சையும் தன்பால் ஈர்த்து அதை தமிழ் தேசியத்தினுடைய பேச்சாக, தமிழ் தேசியம் பற்றிய விவாதமாக மாற்றியிருக்கக்கூடிய ஒரு பெருமை அண்ணன் சீமான் அவர்களுக்கு தான் சாரும். தமிழ்நாட்டிலே வெறுமனே ஈழ விடுதலை என்று இருக்கக்கூடிய அந்த நிலையை தமிழ் தேசிய விடுதலை என்ற தளத்துக்கு நகர்த்தியது அண்ணன் சீமான் அவர்கள். ஒரு யூடியூப் நேர்காணலிலே எனக்கு தெரிகிறது, அண்ணன் சீமான் அவர்களைத்தான் அவர் தாக்கி அந்த கேள்வியை கேட்கிறார் என்று. உங்களுடைய விடுதலை புலிகளினுடைய தலைவர் பிரபாகரனினுடைய புகைப்படங்களை பயன்படுத்துகிறார்கள், அவரையே முன்னிலைப்படுத்தி அரசியல் செய்கிறார்கள் இங்கு, இது சரியா, இது பிழை அல்லவா என்று என்னிடம் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. 2009ஆம் ஆண்டு இனப்படுகொலை போரை சந்தித்த பிறகு எங்கள் தேசத்திலே எங்களுடைய போராளிகளினுடைய அடையாளங்களை துடைத்தறிந்தார்கள், எங்களுடைய தலைவரினுடைய அடையாளங்களை துடைத்தறிந்தார்கள், எங்களுடைய பண்பாட்டினுடைய அடையாளங்களை துடைத்தார்கள், மொழியினுடைய அடையாளங்களை துடைத்தார்கள். அப்பொழுது தமிழ்நாட்டிலே, நான் அப்போது தமிழ்நாட்டில் கல்வி கற்பதற்காக வருகின்ற பொழுது இந்த தெருக்களில் எல்லாம், இந்த சுவர்களில் எல்லாம் எங்கள் தலைவரின் படத்தை நான் பார்த்தேன். அதனை சாத்தியப்படுத்தியது அண்ணன் சீமான் அவர்கள்.
நான் அவருக்கு பதிலளித்தேன், தமிழ்நாட்டிலே ஈழத்தில் நடந்தது இனப்படுகொலை என்கிற ஒரு தீர்மானத்தை ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய அழுத்தம் காரணமாக, ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய கோரிக்கை காரணமாக அன்றைய தமிழக முதலமைச்சர் ஜெயலலிதா ஜெயராம் அவர்கள் அந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருந்தார். அண்ணன் நிமால் விநாயகமூர்த்தி அவர்கள் கனேடிய தேசத்திலே இருந்து இங்கே வந்திருக்கின்றார். கனேடிய தேச, நான் இன்று காலை கூட நான் அவரிடம் இந்த விடயத்தை கூறியிருந்தேன். அதாவது கனேடிய தேசத்திலே இன்று இலங்கையில் நடந்தது இனப்படுகொலை என்கிற தீர்மானம் உலக நாடுகளிலே மிக முக்கியமான ஒரு நாடு கனடா. அந்த நாட்டிலே அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்றால் அதற்கு அடிகோலியது தமிழக மண்தான். அதே போல எங்களுடைய தலைவரினுடைய புகைப்படத்தை, எங்களுடைய தலைவரினுடைய முகத்தை, அவருடைய கனவை, அவருடைய சித்தாந்தத்தை, அவருடைய விடுதலை தாகத்தை இந்த உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கான வேலையைத்தான் எங்களுடைய தலைவரை முன்னிலைப்படுத்தி, எங்கள் தலைவருடைய கொள்கைகளை பிரச்சாரப்படுத்தி அண்ணன் சீமான் அவர்கள் தன்னுடைய அரசியல் பணியை மேற்கொள்கிறார் என்று நான் அந்த இடத்தில் அவருக்கு தெளிவுபடுத்தி இருந்தேன். தமிழ் தேசியம் ஏன், எதற்கு, எப்படி என்கிற இந்த அற்புதமான நூல் தமிழகத்தினுடைய இளைய தலைமுறைக்கு பல புதிய கருத்துக்களை, புதிய சிந்தனைகளை, சித்தாந்தங்களை எடுத்துரைக்கின்ற ஒரு அற்புத நூலாக உருவாகி இருக்கிறது. இந்த நூல் வெளியீட்டு விழாவிலே கலந்து கொண்டு நானும் சில வார்த்தைகளை பேசுவதையிட்டு, ஈழ மண்ணிலிருந்து அதனுடைய பிரதிபலிப்பாக பேசுவதையிட்டு நான் இங்கே ஆறுதலும் நம்பிக்கையும் அடைகின்றேன். இந்த நூலினை அழகுற தொகுத்திருக்கக்கூடிய அண்ணன் பாலமுரளிவர்மன் அவர்களுக்கும், அதே போல இந்த நூலினை மிக காத்திரமாக வெளியிட்டிருக்கக்கூடிய டிஸ்கவரி புக் பேலஸ் பதிப்பகத்துக்கும் என்னுடைய அன்பையும் நன்றியையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
ஈழத்திலிருந்து வந்து தமிழ் தேசியத்தின் வலிகளையும் வேதனைகளையும் அழகாக வாழ்த்துரையாக வழங்கிய தீபச்செல்வன் அவர்களை நன்றி. அடுத்ததாக, இந்தியாவில் எல்லா தேசிய இன மக்களும் அவரவர் அடையாளங்களோடு வாடும் பொழுது தமிழினம் மட்டும் ஏன் இல்லாத ஒரு